முகன் வருகும் போது கண்டுதான் எழுந்து மட்டும் கடலினை பணிந்து போற்றி கொண்டுதான் சிறந்து சங்கர் குதிரை மேல் ஏறும் போது அண்டிய நல்ல சங்கர் சின்னானருக்கு ஏது சொல்வா?
ஆ ஆ ஆ ஏது சொல்ல ஐயா
என் அண்ணா சின்னண்ணா எந்தன் செல்வா பீரந்தகம்ம சின்னண்ணாவே. என் அண்ணா சின்னண்ணா எந்தன் செல்வா பீரந்தகம்ம சின்னண்ணாவே. என் அண்ணா என்ன விட்டு நீ போக என்னமான உண்டாக்குறோ சின்னண்ணாவே.
சின்னனாவே
அண்ணா பட்டகத்தில் என்னை விட்டு போகமான உண்டாக்குறோ சின்னண்ணாவே.
அண்ணா பொட்டயத்தில் என்னை விட்டு போனமானா உண்ட தூரம் சின்னனாவே.
அண்ணா பாலு மூடித்ததுண்டு படமுக கண்டதில்லை சின்னண்ணாவே.
அண்ணா பாலும் கோடித்ததுண்டு படைமுகத்தை கண்டதில்ல சின்னனாவே.
வேலும் பீடித்ததுண்டு வெகுவான கண்டதில்லை சின்னண்ணாவே.
அண்ணா வேலும் பேடித்ததுண்டு வேற்றுபாட கண்டதில்ல சின்னனாவே.
அண்ணா பெரிய நானா வரும் வரைக்கும் இன்னும் எங்க போக வேண்டாம் சின்னண்ணாவே.
அண்ணா பெரிய அண்ணா வருவதாவும் பின்னு எங்கோ போக வேண்டாம் சின்னனாவே.
அண்ணா
ஆனா தங்கமே, ஆ ஆ ஆ ஆனா தங்கமே, கேளுமா தங்கைய.
இது பெரிய அண்ணன், சத்தியமான பெரிய அண்ணன், சத்தியம் செய்து வர வரைக்கும் என்ன எங்க போக வேண்டாம் அண்ணா. இருத்தாரும் அண்ணா, அனைத்து இருத்தாரும் அண்ணா.
சொல்ல
அம்மா அரியா பீராவி சொல்ல அண்ணராவர் கேது சொல்வா தங்கையாரே.
சொல்ல என்ன சொல்வார் தங்கையாரே.
அம்மா அரியா பீராவி சொல்ல அண்ணராவர் கேது தங்கையாரே.
அம்மா எத்தனை நீ சொன்னாலும் தான் இனி நடக்க போவதில்லை பத்தினியே.
அம்மா எத்தனை நீ சொன்னாலும் இனி நடக்க போவதில்லை தங்கையாரே.
அம்மா எத்தனை நீ சொன்னாலும் தான் இனி நடக்க போவதில்லை பத்தினியே.
அம்மா எத்தனை நீ சொன்னதும் இனி நடக்க போவதில்லை தங்கையாரே.
அம்மா சத்தியம் போய் அண்ணன் வந்து தம்பி எங்கே என்று கேட்டான் தங்கையாரே.
அம்மா சத்தியம் போய் அண்ணன் வந்து தம்பி எங்கே என்று கேட்டார் தங்கையாரே.
அம்மா சத்தியம் போய் அண்ணன் வந்து தம்பி எங்கே என்று கேட்டான் தங்கையாரே.
அம்மா சத்தியம் போய் அண்ணன் வந்து தம்பி எங்கே என்று கேட்டார் தங்கையாரே.
அம்மா கோபாலை வருகிறேன் அமரில் மாறிந்தார் என்று தங்கையாரே.
அம்மா அத்தா பானை பொழுது அமரில் மாறினார் என்று சொல்கிறார்.
அம்மா கோபாலை வருகிறேன் அமரில் மாறிந்தார் என்று தங்கையாரே.
நம்ம அத்தா பானை பொழுது அமரில் மாடினார் என்று தங்கையாரே.
அம்மா கோபாலியை வாங்க அனராவ போனார் என்று தங்கையாரே.
நம்ம அத்தா போன அமரில் போனார் என்று தங்கையாரே.
அம்மா கோபாலியை வாங்க அனராவ போனார் என்று தங்கையாரே.
நம்ம அத்தா பாடிய வாங்க அமரவர் போனார் என்று தங்கையாரே.
அம்மா செந்தூருமி அண்ணனுக்கு செவிகளை சொல்லும் அம்மா பத்தினியே.
அம்மா செந்தூருமே அண்ணனுக்கு செடிகால சொல்லும் அம்மா தங்கையாரே.
அம்மா செந்தூருமி அண்ணனுக்கு செவிகளை சொல்லும் அம்மா தங்கையாரே.
நம்ம செந்தூருமே அண்ணனுக்கு செதிகால சொல்லும் அம்மா தங்கையாரே.
அம்மா எத்தனை நீ சொன்னாலும் தான் இனி நடக்க போவதில்லை பத்தினியே.
அம்மா எத்தனை நீ சொன்னாலும் இனி நடக்க போவதில்லை தங்கையாரே.
அம்மா எத்தனை நீ சொன்னாலும் தான் இனி நடக்க ரெக்கார்டு
போவதில்லை தங்கையாரே.
அம்மா எத்தனை நீ சொன்னாலும் தான் இனி நடக்க போவதில்லை தங்கையாரே.
அம்மா கண்ணான கண்மணியே கற்பனியா பத்தினியே தங்கையாரே.
அம்மா கண்ணான கண்மணிய கற்பனியா பத்தினிய தங்கையாரே.
அம்மா கண்ணான கண்மணியே கற்பனியா பத்தினியே தங்கையாரே.
தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
அம்மா கண்ணான கண்மணிய கற்பனியா பத்தினிய தங்கையாரே.
நீயா கலகி முகம் கோர வேண்டாம் தங்கையாரே.
நீதான் கலங்கி முகம் சோர வேண்டாம் தங்கையாரே.
நீயா கலகி முகம் கோர வேண்டாம் தங்கையாரே.
நீதான் கலங்கி முகம் சோர வேண்டாம் தங்கையாரே.
வேற வழி இல்ல.
ஆனாலே தங்கமே,
எப்படி தெரியுதா?
சத்தியம் போன அண்ணன் வந்து
ஆ
நான் போறேன்,
தம்பி எங்கே என்று கேட்டார்.
ஆ
நான் வரேன்.
அந்த மேலாட்டு காளிப்படைகள் நீங்கள் சத்தியம் போனதை அறிந்து
ஆ ஆ
அவன் டீ வாங்க தானே போயிருக்கான்.
எதை மிஞ்சி வந்த காரணத்தினால் அத்தா படை புரிந்து அவன் அமரை மடிவிட்டார் என்று அத்தா படையை வாங்கி அரக்கணத்தில் வாரன் என்று தெரிவித்து எங்க அண்ணன் படைபுரிந்து போயிருக்கிறார் என்று தெரிவிப்பார் தங்கைய.
ஆ ஆ ஆ ஆ ஆ தெரிஞ்ச கேளுங்கண்ணா.
என் அண்ணா அத்தா மாடிந்தார் அண்ணா அண்ணமான போனார் என்ன சின்னனார.
அண்ணா அத்தா மாடிந்தால் என்ன, ஆனபாட போனால் என்ன சின்னனாவே.
அண்ணா அத்தா மாடிந்தார் அண்ணா அண்ணமான போனார் அண்ணா சின்னனார.
அண்ணா அத்தா மாடிந்தால் என்ன, ஆனபாட போனால் என்ன சின்னனாவே.
பெரிய வரும் வரைக்கும் இன்னும் எங்க போக வேண்டாம் சின்னனார.
அண்ணா பெரிய அண்ணா வரும் வரைக்கும் இன்னும் எங்கோ போக வேண்டாம் சின்னனாவே.
அண்ணா, அத்தா மனிதன் என்ன ஆனபடி போனார் அண்ணா, பெரிய நான் வரும் வரைக்கும் என்னை பின்ன போக வேண்டாம் அண்ணா.
ஆனால் தங்கமே, ஆ அம்மா தங்கமே, நீ எத்தனை சொன்ன போதும் நீ அரை நாளையே இருக்க முடியாது.
அப்படியே திருத்தணும் அண்ணா. ஆ ஆ
நான் சண்டைக்கு போய் தான் ஆக வேண்டும் தங்கைய.
சென்று வாங்க அண்ணா.
அவதான் வெளியேற்கு புத்தி சொல்லி வெம்பரி மேலேறி தங்க.
அவதான் வெள்ளியாருக்கு புத்தி சொல்லு வெண்மறை மேல் ஏறி சங்க.
வெளியேற்கு புத்தி சொல்லி வெம்பரி மேலேறி தங்க.
ஆமே வெள்ளியாருக்கு புத்தி சொல்லி ரெம்பரி மேலேறி சங்கர்.
நீரோ பாராயுகானே நடையும் கண்டார்.
அவதான் மீண்டும் சாலையும் காலே சேனையும் கண்டார்.
நீரோ பாராயுகானே.
அவதான் மீண்டும் தலையும் காலே சேனையும் கண்டார்.